இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ஜொராவர் லைட் டேங்க் என்று சொல்லப்படக்கூடிய மிலிட்ரி டேங்க் கூடிய விரைவில் சோதனைக்கு தயாராகி வருகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான மிக் டுவெண்ட்டி ஒன் கூடிய விரைவில் ரிட்டையர்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஜொராவர் என்று சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த மிலிட்ரி டேங்கை உருவாக்கிட்டு வர்றாங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டு டு ரெண்டரை வருஷமா தயாரிச்சுட்டு வர்றாங்க. இதற்கான உள்கட்டமைப்பு சோதனைகள் அனைத்துமே முடிந்துவிட்டன. இனி இராணுவ சோதனைக்கு அனுமதிக்க போறாங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சோதனை அனைத்துமே வெற்றிகரமாக முடிஞ்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியாவினுடைய எல்லைக்கு பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்கன்னா இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனம் தான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னா ஆல்ரெடி இதுவரைக்கும் ரஷ்யாவுடைய டி செவன்டி டூ மற்றும் டி நைன்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதுக்கு மேல இந்தியாவினுடைய பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும், இந்தியாவினுடைய உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஜொராவர் லைட் டேங்க். ஆக்சுவலா இதனுடைய எடை இருபத்தஞ்சு டன் மட்டும்தான் இருக்கிறது. இதனால எதிரியுடைய எந்த எல்லை பகுதியாக இருந்தாலும் இதன் மூலமாக சென்று போய் அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா கிழக்கு லடாக் பகுதியில இந்த ஜொராவர் மிலிட்ரி டேங்கை கொண்டு போய் விட போறாங்க. ஆக்சுவலா மலையுடைய எவ்வளவு டேப்பரா இருந்தாலும் இதன் மூலமாக ஏறக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எவ்வளவு வாட்டர் வந்து ரிவர்ல போயிட்டு இருந்தாலும் இதன் மூலமாக செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஜொராவர் மிலிட்ரி டேங்க்ல ஒரு நூத்தி ஐந்து மில்லி மீட்டர் ரைபிள் துப்பாக்கி ஒன்று போத்திருக்காங்க. இதன் மூலமாக எதிரி வந்து எந்த இடத்துல போயிட்டு இருந்தாலும் இதன் மூலமாக லாங் ஷாட்டா அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய ஃபயர் பவரும் மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆக்சுவலா இந்தியா இதுக்கு முன்னாடி Arjun M K one, Arjun M K one A, Arjun M K two, Arjun M K two A இந்த மாதிரி பல்வேறு வெர்ஷன்ல மிலிட்ரி டேங்கை உபயோகிச்சுட்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக அது எல்லாமே அறுபது டன் அளவுக்கு மிகவும் எடை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்தியா இந்த மாதிரி ஒரு மிகவும் எடை குறைந்த ஒரு மிலிட்ரி டேங்க் இருந்தால் மட்டும்தான் இந்தியாவுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இந்தியாவினுடைய எல்லை பகுதி எல்லாமே மலைப்பகுதியா இருக்குது, இல்லது கரடு முரடான பகுதியா இருக்குது, இல்லது நீர் பகுதியா இருக்குது. இந்த மாதிரி பகுதியை சமாளிப்பதற்கு இந்த ஜொராவர் மிலிட்ரி டேங்க் தான் உதவியா இருக்குது. அதனால தான் இந்தியா இதை வந்து உபயோகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதையும் தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி முதற்கட்டமாக அறுபது ஜோராவர் மிலிட்ரி டேங்கை இந்தியன் ஆர்மி ஆர்டர் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி நாலு ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ஜோராவர் மிலிட்ரி டேங்க் ஒரே டைம்ல பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டு ரவுண்ட் அட்டாக் பண்ணக்கூடிய வசதி அந்த ரைபிள் துப்பாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. பட் இது வந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி ஆங்கிள் மட்டும்தான் இந்த துப்பாக்கி கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம் தான் மிக் டுவெண்ட்டி ஒன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இந்தியாவுக்காக, இந்தியாவினுடைய கடற்படைக்காக பல்வேறு வகையில் உபயோகிச்சுட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் எட்நூத்தி எழுபத்தி நாலு மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தை வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலிருந்து ரெண்டாயிரத்து வரைக்கும் மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானம் இந்தியாவினுடைய வலைபலத்திலேயே கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இதுதான் ஆக்குபை பண்ணியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு அந்த மாதிரி சமயத்திலலாம் நிறைய போர்கள் வந்துச்சு. அதை எல்லாத்தையுமே இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து எதிரிகளை அழிச்சு இந்தியாவுக்கு நிறைய பாதுகாப்பை வான்வெளியில கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இது கார்கில் போராகட்டும் நிறைய பனி போர்கள் வந்துச்சு. எல்லா சமயத்திலையும் இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து இந்தியாவுக்கு மிகவும் உதவியா இருந்துச்சு. பட் இதுக்கு மேல மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது ரொம்ப நாள் பழைய வெர்ஷனா இருக்க காரணத்தினால, அதாவது மூன்றாவது ஜெனரேஷன் போர் விமானமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்தியா புதிய வகை போர் விமானங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தேஜஸ் போர் விமானம், ரஃபேல் போர் விமானம், ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், இந்த மாதிரி புதிய வகை போர் விமானத்தை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவுடைய பிளான் படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டோட்டலா ரிட்டைர்மெண்ட் கொடுக்க போவதா அறிவிச்சிருக்காங்க. கரண்ட் சுச்சுவேஷன் படி ரெண்டே ரெண்டு படைப்பிரிவு மட்டும்தான் இந்தியாவில் மிக் டுவெண்ட்டி ஒன் அவைலபிள் இருக்கு. அதாவது ஒரு படைப்பிரிவுல மொத்தம் இருபது கணக்கு போடும்போது மொத்தம் நாற்பது மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானம் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேஞ்சில் கிட்டத்தட்ட எட்நூத்தி எழுபத்தி நாலு மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து நம்ம ஆர்டர் செஞ்சு பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்போ இந்த அளவுக்கு குறைவானதுக்கு முக்கியமான முதல் காரணம்னா இதனுடைய பாதுகாப்பு தன்மை தான். ஏன்னா இது அதிகமான ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட நானூறு முறை ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதுல இருநூறு பேர் வந்து இது வரைக்கும் இறந்திருக்காங்க. அந்த அளவுக்கு மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து ஆக்சிடென்ட் அதிகமாக ஆனதுக்கு முக்கியமான காரணம்னா, ஒரு பணி இருக்குன்னா அடிக்கடி டெக்னிக்கல் இஷ்யூ வரும். இந்த மாதிரி சமயத்தில் மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து உடனடியாக அது மலையில போய் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு நிறைய காரணமாக இருந்திருக்கு. இதனால இந்தியா வந்து இந்த பிரச்சனை வந்து வருங்காலத்தில் வரக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி போர் சமயங்கள் சீனா மற்றும் பாகிஸ்தான் இந்தியாவை தொடர்ந்து அத்துமீறி நுழைஞ்சிட்டே இருக்காங்க. இதை சமாளிப்பதற்கு மிக் டுவெண்ட்டி ஒன் வருங்காலத்தில் கரெக்டாக இருக்காது அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய படைபலம் நமக்கு மினிமம் நாற்பத்தி ரெண்டு இருந்தால் மட்டும்தான் எதிரிகளை சமாளிக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். பட் இப்பொழுது நம்மகிட்ட அவைலபிள் இருக்கிறது ஜஸ்ட் முப்பத்தி ரெண்டு மட்டும்தான். அதுலேயும் மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து படைபலம் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் இருக்கு. இதுவும் கூடிய விரைவில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகுது. அதனால நிறைய புதிய வகை போர் விமானங்களை இந்தியா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தாலும் மிக் டுவெண்ட்டி ஒனுக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாகத்தான் பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட டெர்மினல் கைடட் மிசைல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெடிமருந்தை இந்திய ராணுவம் ஆர்டர் செஞ்சிருக்காங்க. இது முதற்கட்டமாக இரண்டாயிரம் ஆர்டர் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி என்னதான் வந்து நம்ம வெளிநாட்டில இருந்து ஆர்டர் செஞ்சு வாங்கியிருந்தாலும் அதனுடைய பாதுகாப்பு தன்மை நிறைய பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம செலவு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் வெளிநாட்டில் ஆர்டர் பண்ணும்போது அதிகமா இருக்கு. அந்த செலவை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முயற்சியை இந்தியா எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்கன்னா இந்தியாவில் இருக்க ஐந்து முக்கியமான கம்பெனிஸ் தயாரிக்கிறாங்க. அதுவும் முக்கியமா அதானி டிஃபென்ஸ் நிறுவனம், பாரத் ஃபோர்ஜ் நிறுவனம், Premium Explosive, Economic Explosive, Munitions India Limited, இந்த மாதிரி ஐந்து நிறுவனங்கள் சேர்ந்துதான் இதை தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெடிமருந்துகள் மூலமா பத்து செகண்ட்லயே எதிரியினுடைய இலக்கை அட்டாக் செய்யக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.